حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حمدا يوافي نعمه ويكافئ مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك سبحانك لا نفسي ثناء عليك انت كما ثنيت على نفسك فلك الحمد حتى ترضى الله اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا وعمرنا محمد الصلاه والسلام <سؤال> عليك يا رسول الله نهدي سراب حركتنا الى خواطر حبيبنا المصطفى محمد صاحب الخير كلهم اجمعين يسرع سيرنا وسهل امورنا واقض حقائقنا وادب عيوننا اشفي امراضنا القران ربنا تقبل منا صلاتنا وصيامنا وأجعلنا من ماتوا منا من الفائزين بشهر رمضان ومن الفائزين بليله القدر ومن الفائزين بختم القران احسن عاقبتنا وجعل اخر كلامنا بكم لا اله الا الله توكلنا مسلمين जनाब صالحين يا رحم اللهين رحم الرحيم يا راز سنجيدايا مالک كل ملوك يا رب اللهவே நீங்க அதச்சன வேண்டியதெல்லாம் அதோட கேட்கார இல்ல சாதுക്കള பாவிகானால பதனத்துல அபமாக 내려 வந்து போயிட்டுുണ്ട് பிரபு அஸ்ரபதங்களன்மாரும் <laughs> ും சொந்தம் சோரையில் பரந்த மக்களை ஹாபிது மாறாக்கணும் ஒரு பொண்ணு போலே ஏதெங்கிலும் ஒரு பொண்ணு போல ஹாபிதாயால் ஹாபிதத்தாயால் மாதாபிதாக்களை காத்திருக்கிறது எற்றும் பெரிய அங்கீகாரமான எங்கள் ஸ்தாபனத்தில் படிக்கின்ற மக்களே உபரியாய காமிலத்தாய ஹாபிதத்து மாறாக்கணே அம்மா ഒരുപാട് അതിന്റെ സംഭവങ്ങൾ ചെയ്തുകൊണ്ടുള്ളത് അവരുടെ കച്ചവട സ്ഥാപനങ്ങളിൽ தொட்டுடுгая அல்லாஹ்வே யாருரும் சம்மதமின்றி 나ਦੇ இந்த கம்பத்து 바டவாஹிகளே அல்லாஹ்வே கன்யாஸல்லின் இந்த பிரபர்த்தமே கஞாத்தவரும் நடக்கடுгая பவச்சோனே தபூச்சினே அல்லாஹ் நானேவாவை நிதிக்கப்பட்டு மாற்றி நிறுத்தப்பட்ட 40 பேரே ரக்கமந்து செய்யான் அல்லாஹ்வே நான் பரிசுத்தabhavathive సహాయించப்பட்டார்

63 பல வருட காலம் இந்த வாழ்ந்து ஜெயிச்சிட்டு ஒரு தமாஷை போல கலங்கப்படாத பரிசுத்தnablaவுണ്ട് இந்த பதவிலங்களுக்கு பகிர்ந்து கொண்டது இந்த விதமத்து ஜெயிന്നும்பினாலர்களுக்கும் இது ஒரு सौभाग्य நலங்களே الله பட்சோரே லட்சங்களாயிடும் स्वर्णங்களாயிடும் பிரதிபிச்சங்களே செம்பே شُمْتَ سُمْتَ سِيَنْبْلَآِمُتْ لِسَانِ فَمَنَ تُلْبَلَ لَا بُنِنِقَ لَا اِنْسَانَ پَنَتْ تِنَسَحَانِ شَمَيْشَتْ تِنَّسَتْ تَنَّبَتْ حَيْنَ نَاسَنَنَا اُخْتِ وَدِتَ لَا اِشَانَ پَنَّنَ نَرُجِيَ سَوْمْتَ لِمَارِ کَبُونَ تَنْيَمَا اَنَّا کَنْ کَلَ جِیوِلَتْ ت இந்த இரண்டு சாதனத்தில் அல்லாஹ்ர்க்குல் வந்து ஒரு குட்டியேகுறித்து சில ஆண்களைகுறித்து ஆளிடேக்கும் சில பெண்ணேகுறித்து இரண்டு வாக்கு പറയാன் அவசரம் கொடுக்கும்போது அது ஒன்று குர்ஆனானது இரண்டாவது ரஹ்மானானது தங்கள சீஜிக்களே ரப்பே இது ரெண்டும் ஒட்டு கூடிய மகதி மகதுகரானது ஆமீன் பலஜின்னது தங்கள ஆமீன் ஃஹைமாது மலகல்லாஹ்

സഹോദരങ്ങളെ അള്ളാഹു എൻ്റെ ദീൻ യലദാനാണ് ഞാൻ നിൻ്റെ വഴി മാത്രം പ്രതീക്ഷിച്ചുകൊണ്ട് അവരെ സഹായിച്ചു അല്ലാഹു ഞാൻ കുത്തി പഠിക്കാൻ ഇരിക്കുന്ന ആ സ്ഥലത്തിന്റെ സ്ക്വയർ ഫീറ്റ് 1000 എന്നതാണ് ഞാൻ നൽകിയത് പരിശുദ്ധ ഖുർആൻ മക്കയിൽ 40 40 ആളുകളെ ആ മക്കൽ ഹൃദയത്തിൽ നീ തോന്നിപ്പിക്കൂർക്ക് അതിലും வேறாயிற்றுளம் ஆ ஒரு நிறைவே ஒரு ஊடья நான் இந்த சௌந்தర్య வரதனத்து வரதனைவுண்டு யாாயே பங்களு தரிக்கும் இந்த சௌந்தர்ன குடிப்புள்ள சௌநாதர்ணங்கள் அவளின் இந்த யாகம்னுாலோஜிக்காத ஊரீயடுத்து பன்சுப்ரஸ்தானத்தினோடு பொற்கார உதேஷிக்கின்ற அல்லாஹ்வே ஜெல்லால்ல ரஹ்மனே கரியா பரஹ்மானே பன் വേറെയും കറവു പ്രയസമില്ലാതെ ഈ ഒരു പരിവാധിമുണ്ടвинаവിഷമായ സന്ദർഭം ഇവര് സമാഹരിക്കാനുള്ള അവസരം തരണേ അല്ലാഹുവേ അർച്ചോലെ നിന്റെ കലവാണ് കലവന്റെ സ്വാബലമാണ് സഹായങ്ങളെ പലമാർഗ്ഗക്കുന്നായിട്ട് വരുന്നവനെ ഞങ്ങൾ പ്രതീക്ഷിക്കുന്നു ആർക്കൊക്കെയാനി നീ തൗഫീഖ് കൊടുക്കുക നിനക്ക് മാത്രമേ അറിയൂ അകൂതത്തിൽ ഞങ്ങളെ ഇമ്പു തരേ റബ്ബേ ശർദും മൽ சஹாமிகாரி பங்காளி யாரானோ தங்களுக்கு தங்கள் குடும்பத்திலும் மக்க்கும் பிரவாசன முகத்துள்ளവരக்கும் சன்மனுஸ் தௌஃபீக்குன் நல்வரே அல்லாஹ் அதிராயிச்சமான சாந்திகும் தரனே அர்பே அதிரேவிஷாலமான மனசுன் தரலே அல்லாஹ் பொறுசோனே துஆ கி ஜாபத்துல்ல புண்யமான வரமானனே சாஹத்தில் கள்ள ஒவ்வொருத்தரும் சயிக்கின் அனுபவிക്കുന്ന இந்த நேரங்கள பலாயசங்களு குதீமுட்டுகு ஷிஃபாயாத் அலைஹி ரஹ்மானே இரண்டு நாட்களில் இருக்கின்ற குடும்பத்தினர் இரண்டு ரோஷிக்கிறார்கள் இரண்டு நிலைக்கு இரண்டு பார்க்க வேண்டும் பத்து நாட்களில் இருக்கின்ற குடும்பத்தினர் இரண்டு பார்க்க வேண்டும் பத்து நாட்களில் இருக்கின்ற குடும்பத்தினர் இரண்டு சிரிப்பையாக நட்புறவை உண்டாக்கியது பொருட்களையும் யோகம் கொண்டு எங்களுடனான கஷ்டப்படுத்தல் கலப்பு സത്യോരബ്ബൽ ബലാല ഇൻദജിബിലത്തിൽ ഓമൾപടയൊക്കെ നമ്മെ കാക്കുന്ന പരീക്ഷണങ്ങളൊക്കെ സദഖ കൊണ്ട് നൽകിമാ അന്തിനെ വഴിനടത്തു അതിൽ ഏറ്റവും മൂലമുള്ള സദഖയാ ഖുർആനിൽ കണ്ടിയുള്ള ധാർമ്മികതയെ സ്വീകരിക്കണേ റബ്ബേ അത്താക്ക് തൽതാ വിന്നെയായി ആരാധന രോഗങ്ങൾ ഉണ്ടാവാതെ ചുമരുകളാ செய்தியாளர்கள் எங்கள் சமூகத்தில் உள்ள எல்லா விஷமங்களும் எல்லா யோகாவும் படியும் நேரங்களில் நீ முதல்வர்கள் தான் சாட்டில் புன்னாலை மகிழ்ச்சி பரிசுத்தமான நோன்புகார ஆவின் சிகிச்சைக்கொண்டு உன் இன நான் ஆய்வுக்கு கணிச்சு வசிப்புக்கு வழங்கியது சொன்னேன் ஆரோக்கியத்துக்கு பிறர்கள் தாக்கல் என்பார் மக்களின் நாட்களுக்கு சொல்லுங்கள் ർഭിണികൾക്ക് കാരണത്താഴും ുംകേടാതെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ബുദ്ധിമുട്ടുന്ന അങ്ങനെ പോകുന്ന തരത്തിലുള്ള പ്രയാസവും சந்தீயங்களை காத்து நல்லர்கள் அர்ப்பே புண்ணியமான ஸ்தாவனসমূ های ஒட்டி இருக்குற காரணத்தால் අපரலலா شرورগণக்குடும் காغرナルकडे அல்லாஹ் காத்து রক্ষাគ្នே ரஹ்மானே பரிசுத்த வார்த்தையினாலே பிரவாசம் மேற்கொள்ள சுகுர்த்துகள் வீதித் தர்மங்களை முய்வன சஹாஞ்சி விஜயித்தின்றவர் அவரே സഹോദരന്മാരുണ്ട് ഞങ്ങൾക്ക് സഹായങ്ങളും വാജ്ഞാനം ചെയ്തവരുമുണ്ട് പ്രകാശലോകത്ത് തന്നെ അറബി പൗരത്വം உண்டு <dı> موسیقی ോട്ടങ്ങൾ ഞങ്ങളെ കുടുംബത്തെ മക്കളെ ഒരുപാട് മുന്നിലുണ്ടായിരുന്ന പലരും പലരും എല്ലാം ഒന്നുമില്ലാതെ പോയി പെട്ടമാരുണ്ട് அல்லாஹ்வேரே உங்களுக்குச் சேகிக்கின்ற பிரேமப்பட்ட உபவாதியர், உபவாறுக்குமார் காரணமானவரே, ஆங்களாதிபங்கமார், பொபே ஸஹீதன் மான்ஸாஹுதின் ஸஹோபதிலமா மத்தராக்கும்மானே, பாரியமார், பச்சுமத்தவடகம் அறிவுக்கு முதல் பதீதுன்ன குருமத்யமார், தாபின்னா நானிகுமமார், சஞ்சிதமார், ஆமீனியன் உஸ்தாதுமார், தங்கள் ஓகுன பரிசுத்தமக்கே, அலகஹில கிராஹத்துலோம், தங்கள் ரஹ்மானே அஸ்ஸலாமு அலைகா வஸ்ஸலாமு அலைகா ரசூலல்லாஹ் தங்கள் கபூர் செய்கனே அல்லாஹ் ஆ ஹபீபின் தேவுகிறது நௌஸு கர்னே ரஹ்மானே பொப்பே தங்கள் க الدنياவுல என்ன மரிச்சான் பாதியுள்ளவரா அல்லாஹ்வே நோகத்துன் கடத்தோடு கூட மரிப்பீக்கல்லம் அல்லாஹ் தௌபா காமில் ஆவாத மரிப்பீக்கல ரப்பனே ஈமான் காமில் ஆவாத மரிப்பீக்கல்லம் அல்லாஹ்

தஹலா அல்லாஹ் தொழக்கின்றவன் खबर சொர்க்கமாக்கி தரணு அல்லாஹ் எங்கள் நாட்டிற்கு குடும்பத்தில் تكبر منا إنك أنت السميع الأليم وتب علينا إنك أنت التواب الرحيم واغفر لنا وارحمنا وارحم موتانا بأنباء يا أرحم الراحمين بفضلك دنیانے ہی وقت سدہانے دن ہیں ایک ماہ ممی قرارداد جناب سمپتے کو طالب پنجا سیکٹری سلام مؤدب پر فرماتے ہیں میں نہیں صرف بلند برادرناں پرانا اپنا مرتبہ پرناں مولا واسطہ قران پرہاشو 40 میں بنات ہو رہی ہے ان دے آج că reflex تshi ابھی طرح تعلق وبالوج聯ے <سؤال> کے بعد ہم 잊ہ تو علیہ ورن been اگ lo dura ہم تو اٹھان اٹھان بالیں <سؤال> اس کی